ஆனா உங்களுக்கு புரியுது ஏதாவது? எனக்கும் புரியலீங்க.
इस आदिवासी सम्मेलन में हमारे बीच
அங்க போய் அவர் பேசுறது அவருக்கும் புரியல,
में देश के
மக்களுக்கும் புரியல. அதுல
महिला नेत्री
பிச்சை எடுக்க கூட உதவாதா? ஓரளவு உண்மைதான். ஒரு தெற்கத்தி அறிவுரை தங்காய், தமக்கென உங்கள் நீதியை திரட்ட ஆங்கிலத்தில் இந்தியில் பிச்சை எடுக்கலாமே. தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, திருடவும் உதவாது. தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான், அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்கவே மாட்டான்.
इस राज्य के बड़े लीडर्स यहाँ पर उपस्थित हुए और गांव गांव से हमारे आदिवासी भाई बहन यहाँ पर उपस्थित होकर के यह शक्ति का प्रदर्शन किया और इस बातों का संवाद किया कि अब जो है हम आदिवासियों को कोई ठग नहीं सकता है, बरगला नहीं सकता है, भ्रमित नहीं कर सकता है। अब हम जो है देश के यशस्वी
தங்கச்சி, ஓட்டையும் நாட்டையும் இந்த கமலஹாசன் விற்கவே மாட்டான். உங்கள் சாபங்களில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
Please conclude.
உங்களுக்கு இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் உணர என் திட்டத்தை சாபமாய் போடுகிறேன். கருணையுடன் நீங்களே ஏற்பீர். உங்கள் இஷ்ட தெய்வங்களை வேண்டிக் கொள்ளுங்கள். பகுத்தறிந்த தமிழ்ச்சித்தன் கூற்று இது. உம் வினை உம்மை சுடுக.
डॉक्टर श्रीनिवासन जी, आरती पवार जी, अशोक जी, गोपी अजमेरा जी
அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதனால புரியாத பேச்செல்லாம் நாம ஏன் கவலைப்படணும்?
और इस राज्य के बड़े लीडर्स यहाँ पर उपस्थित हुए।
மக்களும் கவலைப்படல. அதெல்லாம் ஏதாவது பிரயோஜனம் இருக்குங்களா?
गांव गांव से हमारे आदिवासी भाई बहन यहाँ पर उपस्थित होकर के यह शक्ति का प्रदर्शन किया और इस
ஒண்ணும் கிடையாது. அவரு அவர் அந்த
बातों का संवाद किया कि अब जो है हम आदिवासियों को कोई ठग नहीं सकता है, बरगला नहीं सकता है,
ஒண்ணும் கிடையாது. அவரை ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். நான்
भ्रमित नहीं कर सकता है। अब हम जो है देश के यशस्वी प्रधानमंत्री आदरणीय नरेंद्र भाई मोदी जी ने जिस
அதாவது கொஞ்சமாவது சம்பந்தம் இருக்கிற விஷயமா பேசணுங்க.